ஹலோ காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு தேதி 21/1/2024. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாட்டு சந்தை போய் நாங்கள் வீடியோ எடுத்துட்டு வந்தாச்சு. அது இன்னும் சிறிது நேரத்தில் நாங்கள் அப்லோடு செய்து விடுவோம், அதை நீங்கள் பார்க்கலாம். வேற என்ன, வேற ஒன்றும் இல்லை. ஓகே, நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம பேசின பேச்சை கேட்டு ஒரு பயப்புள்ள என்ன சொல்லுன்னு பாருங்களேன். சொல்லு, சொல்லுடா, பேசு. பேசுறதுக்கு பயப்படுறான். வீடியோ போடும்போது பார்த்து சிரிக்கிறான், என்னன்னா தனியாக போன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. ஓகே காய்ஸ், சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு காளையாக பொறுமையாக நின்று தான் எடுத்துருக்குறோம். காளைங்கிற பசுமாடுகள் ஒவ்வொன்றையும் நம்ம நின்று பொறுமையாக காணொலி எடுத்திருக்கோம். நிறைய ரேட்டு அப்புறம் போயிட்டுருந்துச்சி, நம்ம அதெல்லாம் எடுக்கலை. கிட்டத்தட்ட 47, 42 இந்த மாதிரியெல்லாம் போயிட்டுருந்துச்சி இந்த காளைகள்லாம், சாரி பசுமாடுகள்லாம். எல்லோரும் பார்க்குறாங்க இவன் எதோ வச்சு எடுக்கிறான் அப்படின்ட்டு. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, பெரும்பாலும் நிறைய பேர்த்துக்கு தெரியாது கேமரா அப்படின்ட்டு. அதனால் அவங்க ரேட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம அது பக்கத்தில் எடுக்கும்போது நம்ம அந்த ரேட்டு பேசும்போது நம்ம அதை தவிர்த்து அக்கிட்ட போயிடுறோம். ஏன்னா விலை முன்ன பின்ன போகலாம், அதனால் நம்ம அதை எடுத்து காணொலி பண்ணப்படாது அப்படின்றதுனால நிறைய பேர் வியாபாரத்துக்காக அல்லது தங்களுடைய செலவுகளுக்காக மாடுகளை கொண்டு வந்து விற்கலாம். அல்லது தாங்கள் வாங்கக்கூடிய மாடுகள் நல்ல வகையில் இருக்கணும், அது பால் கறக்கும்போது உதைக்கக்கூடாது, காலை சிம்பக்கூடாது அப்படின்ட்டுலாம் நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான மாடுகள்லாம் ரிட்டன் கூட கொண்டு வந்துடுறாங்க. அதனால் மாடு விற்கிறவங்க அதை பார்த்துட்டு இன்னொருத்தரோட தலையில் கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் எல்லாருமே ஒரு மாடுகள் வாங்குறவங்களும் நல்லா இருக்கணும், நம்ம கொடுக்குறவங்களும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, செந்நிற பசுக்கள் ரெண்டு நின்றுருக்கு. கண்ணுக்குட்டி பசுவா காளையான்னு தெரியல, பசு தான். இங்கே பாருங்க எப்படி சும்மா ஜெயஜாண்டிக்கா நல்லாயிருக்கு. கொம்பு ரெண்டும் முட்டிக்கிற அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது. நல்லா ஒரு பசு மாடு. இது வந்து கண்ணுக்குட்டி. அதுக்கு பக்கத்தில் இன்னொன்று இருக்குது. இப்போ ஒன்று பல்லு பார்த்துட்ருக்காங்க, பல்லு பார்க்கறதுக்காக போய் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஓ, அந்த தும்பையவே அவுத்துட்டாங்க. அது அப்போ விற்றுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு மாடு பாருங்கள், பொங்கல் பண்டிகைக்கு வர்ணம் பூசியிருக்காங்க. இதே இந்த மாட்டுக்கும் வர்ணம் பூசியிருக்காங்க ப்ளூ கலரில். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல பெரிய மாடுங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பால் தரக்கூடிய மாடுகள் தான். கன்றுக்குட்டி இருக்குது, அதோட கன்றாக கூட இருக்கலாம்.
மாடு யார் கொண்டு வர்றாங்க, யார் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற விஷயமெல்லாம் பெருசாக தெரியறதில்ல. யாராச்சும் மாடு வாங்குறவங்க வந்து கேட்கும் பொழுது மட்டும்தான் இவங்க தான் மாட்டுக்காரர் அப்படின்ற விஷயமே தெரியுது. நம்ம வாங்குற மாதிரி இருந்தால் கேட்கலாம். நம்ம கேட்கும்போது அவங்க வாங்குறதுக்கு தான் கேட்குறாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் நம்ம பெரும்பாலும் கேட்குறதில்ல இது யாரோட மாடு அப்படின்ட்டு. நம்ம காணொலி எடுக்கிறத பார்த்துட்டு ஒரு சிலர் அண்ணா எங்கள் காளை எங்கள் மாடு இங்கே இருக்குது, அதையும் கொஞ்சம் எடுத்து போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு ஜோடி மாடு பிடிச்சிட்ருக்கிற ஒரு மாட்டுக்காரர் கிடையாது, அவர் அங்கே வேலை செய்கிறவர். மாட்டுக்காரர் இன்னொருத்தர், அவர் அந்த பக்கமாக நின்றுட்டுருக்காரு. இங்கே ஒரு மாடு பாருங்கள், இது மீடியம் சைஸ் மாடு. இன்னும் கொஞ்ச நாளில் காலை சேர்த்தலாம் அப்படிம்பாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரியான மாடுகள் எல்லாத்தையுமே பழையகோட்டை மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஆமாங்க, இது பழையகோட்டை மாட்டுத்தாவணி தாங்க. நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் அதை சொல்லலை, அதனால் நான் இப்போ சொல்கிறேன். இது பழையகோட்டை மாட்டுத்தாவணி. இது tiruppur மாவட்டம் பார்டருங்க. Erode டுக்கும் திருப்பூருக்கும் மத்தியில் அமைஞ்சிருக்கிற பகுதி மாதிரியான இடம்தான் இந்த பழையகோட்டை. இந்த வாரம் அதிக அளவில் வியாபாரம் இல்லை அப்படின்ட்டு பேசிக்கிட்டாங்க. 12 மணிக்கு மேலே தான் முதல் மாடானது விற்று பூசை போடப்பட்டது. ஃபஸ்ட்டு மாடு விற்றோடனே அதுக்கு பூசை பண்ணி அதுக்கப்புறம்தான் முதல் மாடை வாங்கிட்டு அவங்க இங்கேருந்து கிளம்புவாங்க. அதுக்கு பூசைகள்லாம் நடக்கும். பெரும்பாலும் இன்றைக்கி நிறைய பசு மாடுகள் நல்லா பெரிய பெரிய மாடுகள் கொண்டு வந்திருந்தாங்க. இது பாருங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக அழகாக நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாட்டுக்கு பாருங்கள் கொம்பு எப்படி இருக்குன்ட்டு, பார்க்குறக்கே நல்லா சூப்பராக அழகாக இருக்குது. நல்லா ஆரோக்கியமான மாடுங்க. அதோட கன்றுன்னு நினைக்கிற பின்னாடி இருக்கிறது. இங்கே ஒரு கன்றுக்குட்டி இருக்குது, இதுவும் இதோட தான் அப்படின்னு தெரியலை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் இந்த மாடு அப்படின்ட்டு. இதோடைய கன்றுகள் தானா இவை இரண்டும் அப்படின்னு தெரியல. அடுத்தது இந்த மாட்டோட கன்றுக்குட்டியை பால் கறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பால் ஊட்டுறக்கு விடுறாங்க.
இது அதுக்கு பக்கத்துலேயே கட்டியிருக்கிற இன்னொரு மாடுங்க. மாடு பெரும்பாலும் சந்தைக்கு வரும்பொழுது பால் கறந்துருக்க மாட்டாங்க. ஏன்னா வியாபாரத்தின் போது மடி சிறுசாக தெரியும் அப்படின்றதுனால பெரும்பாலும் வியாபாரத்துக்கு கொண்டு வர மாட்டில் பால் கறந்துருக்க மாட்டாங்க. பாருங்க, கண்ணுக்குட்டி பால் குடிக்கிற துடிக்குது. இந்த ரெண்டு மாடுகளுக்கு நடுவில் ஒரு கண்ணுக்குட்டி படுத்திருக்குது பாருங்கள். அது இந்த மாட்டோட கன்றாகத்தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாடு பாருங்கள், வெள்ளை கலரில் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இது கண்ணுக்குட்டிங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் போக மாட்டேன், கொஞ்சம் தள்ளி நின்று தான் வீடியோ எடுப்பேன். தள்ளி நின்று வீடியோ ஜூம் பண்ணிக்குவேன். இந்த மாடு பாருங்கள், நல்லாயிருக்கு. அங்கே ஒரு ரெண்டு மாட்டை அவுத்துட்டு வேறு இடத்துல கட்டுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாரு மாட்டோட உரிமையாளர். இங்கே பாருங்கள், இந்த கன்று மாட்டில் பால் குடிக்கிறதுக்கு எப்படி துடிச்சிட்ருக்கு அப்படின்ட்டு. இந்த மாடு நல்ல ஜெயஜாண்டிக்கான மாடுங்க. ஜியாண்டு மாடு அப்படின்னு சொல்லலாம். சின்ன மாடு தான், ரொம்பலாம் பெருசு இல்லை. நல்ல ஆரோக்கியமான மாடுகள். பரவாயில்லைங்க, வளர்த்துறவங்க நல்லா தீனி போட்டு குப்புன்னு வளர்த்தி எடுத்துகிட்டு வராங்க. மாடு நல்லா கொழு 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 கொழுன்னு இருக்குது. தொட்டு பார்க்கலான்னு ஆசையாக தான் இருக்குது. தொடும்போது எட்டி ஒரு உத குடிச்சிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு போட்டு தான் நம்ம அதை டச் பண்ணிக்கல.
எங்கே இருக்கிற? மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தை. ம் ம் சரி. கடையில் தான். ட்ரெஸ் எப்போ வரும்? சரி, சூப்பர்.
என்னக்கா மாடு வேணுங்க? மாடு வேணுங்களா காரவங்க? என்னங்க அந்த கிடாரி பாருங்க, அவியல் அந்த வடவு நிற்கிறேன். நம்மளுக்கு பாருங்க அந்த கிடாரி, எங்களுக்கு அந்த கிடாரி ரெண்டு பேரும் அது கிடாரி மனைக்கு வேண்டியதில்லை. அந்த கிடாரி அவுத்து காமி, வடவு கிடாரி கண்ணு கிடாரி கண்ணு பாருங்க.
ஏன் சொல்ல ஓட்டிட்டு போறியா? ஒழுங்கா கரெக்ட். அட கூடு வாங்கிட்டு போ, வளர்த்துற கண்ணு எத்தனை போய் அந்த பெரியவனை மேட்ச் கேட்டின்னு என்னைக்கு மாடு வாங்கி மேய்க்க முடியாது. ஆட இன்னைக்கு 1000 பார்க்காத நாளைக்கு 5000 எங்களை மாதிரி இருக்கிற வந்து பொய் வேணும் அந்த கண்ணுக்கு. எவ்வளவு கேட்ட?
இந்த ஆட்டம் போட்டு யார் வாங்குவாங்க? அங்கே நேற்று வந்து தாமரை உட்காந்து.
யாருதானே?